பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறை வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தும். இந்த செய்தி மூலமாக அநேக மக்கள் வாழ்க்கையிலே ஒரு சமாதான நதியை போல ஓடட்டுப்பா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இப்போ தியானிப்போம். கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று மறுபடியும் ஒரு விஷயம் வாசிமா.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம். ஆமாம், மூன்றாவது வார்த்தையை தியானிக்கிற சமாதானம். ஆண்டவர் சமாதான பிரபுவாக இந்த பூமியிலே அவதரித்து நம்மையும் பிதாவாகிய தேவனையும் இணைத்து அந்த சமாதானத்தை இழந்த மனுக்குலமாக இருக்க நம்முடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து மூலமாய் அந்த பிதாவாகிய தேவனோடு ஒப்புரவாகுதல் ஊழியின் மூலமாக பிதாவாகிய தேவன் குமாரன் இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு சமாதானத்தை வச்சிருக்கிறார். அந்த அந்த சமாதானத்தை நம்ம சமாதான பிரபு இயேசு கிறிஸ்துவே நமக்கு சமாதானத்துக்காக கொடுத்திருக்கிறார். முதல் தியானம். இன்று இந்த ரெண்டாவது செய்தி யோவான் பதினாலு இருபத்தி ஏழு இயேசுவே சொல்லுகிறாரு, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். ம்
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
ம் ம்
உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை.
ம்
உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
ஆமென். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் நம்முடைய சமாதானத்தை யாருக்கும் கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம எதை சமாதானமாக நினைக்கிறோம், நம்ம என்ன நினைப்போம், குடும்பத்தில் வந்தால் மனைவி பிள்ளைகளோட சமாதானமாக இருக்கணும், யாவரோட சமாதானமாக இருக்கணும், இந்த நன்மை செய்கிறதுனால இந்த காரியத்தை செய்கிற சமாதான குறைவு வரும் தெரிஞ்சிட்டா அதை செய்ய மாட்டோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம சமாதானத்தை இழக்க மாட்டோம். ஆண்டவர் அவருடைய சமாதானத்தை நமக்கு கொடுத்துட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய சமாதானத்தை நமக்கு கொடுக்கறதுனால அவர் சமாதானத்தை இழக்கணும். அதான் சொல்றேன், என்னுடைய சமாதானத்தை அவருடைய ஜீவனை கொடுத்தார், அவருடைய மகிமையை தந்திருக்கிறார், அவருக்கு உண்டானதெல்லாம் நமக்கு தந்துட்டார். அப்படி யாரும் கொடுப்போமா? நம்ம கொடுக்க மாட்டோம். அப்போ அவர் ஒருவரால் தான் கொடுக்க முடியும். அதனால சொல்ற, உலகம் கொடுக்குற பிரகாரம் உலகம் வந்து உலகத்தில் உள்ளவைகளை எடுத்து நமக்கு, மற்றவைகளை எடுத்து மற்றவர்களுக்கு கொடுப்பாங்க. தனக்கு உண்டானதை யாரும் கொடுக்க மாட்டாங்க. தனக்கு போகத்தான் தான தர்மம்னு உலகத்திலே ஒரு பழமொழியை சொல்லி வச்சிருக்காங்க. நம்ம ஆண்டவர் அல்ல, தனக்கானவை அல்ல பிறருக்கானவை நாடுன்னு சொல்லிட்டார். தன்னையே தந்தவர் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இயேசுக்கு நிகர் அவர் தான். அவரே இரட்சகர், அவரே ஆண்டவர். சமாதான பிரபுக்குரிய தகுதி இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அந்த மகிமையுள்ள ராஜா, அந்த மகிமையுள்ள தேவன் தான். அவர் ஒருவரால் தான் அவருடைய சமாதானத்தை நமக்கு தர முடியும். இந்த செய்தி கேட்குற இந்த வேளையில் இன்னைக்கு ஆண்டவருடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்க.
அது உலகம் கொடுக்க முடியாது, யாரும் எடுக்க முடியாது. என்ன இருந்தாலும் இல்லாட்டாலும் நம்ம சமாதானமோ. அதான் சொன்னார், உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானம். அவருடைய சமாதானம் எப்படி இருக்கும்? அவருடைய சமாதானத்தின் வருகிற ஆசீர்வாதங்கள் என்ன? இயேசுவேன்னு சொல்லி பாருங்களேன், உங்களுக்கு அளவில்லாத சமாதானம் நதியை போல. அந்த இயேசுவே நீங்கள் சொல்ல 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 உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா விதமான கசப்புகள், குழப்பங்கள், பகைமைகள், சமாதான குறைவுகள்லாம் நீங்கி உங்கள் மனசு லேசாயிடும். அது சொல்லுங்க, ஒரு தரம் எத்தனை முறை இயேசுவே இயேசுவே இயேசுவேன்னு சொல்ல முடியுமோ? அப்படின்னா ரட்சகரே ரட்சகரேன்னு அர்த்தம். அந்த மகிமையை சொல்லி பாருங்க, அந்த வா அந்த நாமத்தை உச்சரித்து பாருங்க. என் நாமத்தில் எதை கேட்டால் அதை செய்வேன்னு சொன்னார். குமாரன் மகிமைப்படுகிற காரியங்களை அவர் செய்வேன், பிதா மகிமைப்படுகிற காரியத்தை செய்வேன்னு சொன்னாரே. அதனால் இந்த செய்தியின் மூலமாக இப்பொழுதே இயேசுவானவர் சொன்னார், அந்த வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்னு சொன்னார். அவருடைய சமாதானம் எவ்வளோ பெரியது! யாரும் அவரவருடைய சமாதானத்தையோ சந்தோஷத்தை இழக்க முடியாது, இழக்க மாட்டோம். வேணா சொல்லுவோம், எனக்கு உரியதை தரேன்னு, கொடுக்கவே மாட்டோம். இயேசு கிறிஸ்து ஒருவரால் தான் தன்னையே கொடுத்தவர், தன்னுடைய சமாதானத்தை தந்தவர், தன் உயிரையே கொடுத்தவர். அவரால் ஒருவர் தான் நமக்காக எல்லாத்தையும் கொடுக்க முடியும். இந்த ரெண்டாவது செய்தி இயேசு சொல்கிறார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, அழிஞ்சு போகிறவைகள் அல்ல. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு காரியம் அழியக்கூடியது. அவர் மனுஷன் உலகம் வந்து அழிகிறது கொடுக்கும், இயேசுவானவர் அழியாததை கொடுப்பார். நித்திய மகிமையை கொடுப்பார், நித்திய ஜீவனை கொடுப்பார். உலகம் கொடுக்கிறதெல்லாம் அழியும், என் தேவனாய் இயேசு கொடுக்கிறது அழியாதது. அதான் அவருடைய சமாதானம். அவரும் அழியாதவர், அவர் நமக்காக மரித்தவர், முன்னால உயிரோடு இன்னைக்கு உயிருடன் இருக்கிறார். உயிருடன் இருக்கிற உயிருள்ள சமாதானம் உண்மை மெய் சமாதானம், அதையே நமக்கு வைத்து போகிறார். இன்னைக்கு நமக்காக வைத்திருக்கிற சமாதானத்தை இந்த செய்தியின் மூலமாக எடுத்துக்கங்க. இயேசு உங்களுடைய சமாதானத்தை எடுத்துக்கொள்ளுகிறேன்னு சொல்லுங்க. நீர் வைத்த சமாதானத்தை நான் எடுத்துக்கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வேலைக்கு போங்க, வீட்டுக்கு போங்க, பல காரியங்களுக்கு போங்க. அந்த சமாதானத்தை வைத்து நீங்கள் போங்க. உங்கள் வாழ்க்கையில் சமாதானம், நீங்கள் மற்றவர்களுக்கு சமாதானம் மாறுவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதான பிரபு இயேசு அவருடைய சமாதானத்தை நமக்கு தந்திருக்கிற அந்த செய்தியின் மூலமாக இயேசுவின் சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. நாமும் ஏற்றுக்கொண்டு அந்த நித்திய சமாதானத்தை காத்துக்கொள்வோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.